இருங்க போல அப்புறம் கேட்டு என்னன்னு கேட்டுட்டே நான்.
வாரிசுனால பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வழி நிக்குது. வாரிசு இந்த இடத்துல கொண்டு வா. உன் குலதெய்வ இடத்துல போய் ஒரு கயிறு வாங்கி கட்டிட்டு வாங்க குழந்தைக்கு. முட்டி போட்டு மூணு நெய் தீபம் ஏத்த சொல்லு அந்த குழந்தை கையினால. வர்ற ஆபத்தை நான் தீர்த்து கொடுக்குறேன். நீ எண்ணிய காலத்துல மனசுல நினைச்சதை விட நடந்தது வேற மாதிரி நடந்திருக்கு. சரியா? மன வாழ்க்கைக்கும் சரி, நடந்த வாழ்க்கைக்கும் சரி, நடக்கிற பிரச்சனைக்கும் சரி, எல்லாமே வேற மாதிரி நிக்குதப்பா. சரியா? உன்னோட தொழிலுக்கோ எதுக்கோ பந்து கிடையாது. உன்னோட சிநேகித வழி சரியில்லையா? கொஞ்சம் பார்த்து சுதாரணம். நீ இந்த இடத்துல குடி நின்னு நடக்கிறது உன் தகப்பனாருக்கு வழி இல்லையப்பா. சரியா? அது உன்னை விட்டு போனது போனதாகவே நிக்கட்டும். சரியா? அதை நீ எண்ணி நிக்காத. நின்னையா சர்வ நாசத்துக்கு வந்து சேரும். புரியுதா? கொஞ்சம் சூதானமா இரு. உன் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்க. வர்ற வார்த்தைகளை கொஞ்சம் தவிர்த்துக்க. விடுற வார்த்தைகள் உனக்கு வந்து சில பேத்துக்கு உன்னோட கட்டின கணவனுக்கும் சில வார்த்தைகள் அந்த இடத்துல எதிர்புதிர்மா நிக்குது. சரியா? கொஞ்சம் சூதானமா இருக்குப்பா.